திருச்சி அருகே அதிமுக ஊராட்சி மன்ற தலைவி வீட்டில் 1 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த பணமா என தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். பணம் பதுக்கப்பட்டது ஏன்?
வீட்டில் 1 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது குறித்து விசாரணை நடத்துவதற்காக ஊராட்சி மன்ற தலைவி திவ்யாவை போலீசார் அழைத்துச் செல்லும் காட்சிகள்தான் இவை. வாக்காளர்களுக்கு கொடுக்க பணம் பதுக்கப்பட்டதா? திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட எட்டரை கிராமத்தைச் சேர்ந்தவர் அன்பரசன். இவர் அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பரஞ்சோதியின் சகோதரி மகன் ஆவார். அன்பரசனின் மனைவி திவ்யா தற்போது ஊராட்சி மன்ற தலைவியாக உள்ளார். அன்பரசன் திவ்யா தம்பதியின் வீட்டில் அதிக அளவு பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாகவும் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்கு இந்த பணம் வைக்கப்பட்டு இருப்பதாகவும் தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொலைபேசி வாயிலாக ஒருவர் தெரிவித்திருக்கிறார். உடனே தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் ஊராட்சி மன்ற தலைவி திவ்யாவின் வீட்டிற்கு விரைந்து வந்து அதிரடியாக சோதனை நடத்தினர். சோதனையின் போது வீட்டில் கருப்பு நிற பேக் ஒன்றில் 500 ரூபாய் நோட்டுக்கட்டுகள் இருப்பதை கண்டுபிடித்தனர். மொத்தம் 1 கோடி ரூபாய் அதில் இருக்கும் என்று சோதனை நடத்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். 10 லட்சத்துக்கும் அதிகமான தொகை பிடிபட்டால் வருமான வரித்துறையினருக்கு தகவல் கொடுக்க வேண்டும். எனவே தகவலின் பேரில் வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் 1 கோடி ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்து கொண்டு சென்றனர். திவ்யாவை இரவோடு இரவாக அழைத்துச் சென்று விசாரணை நடத்திய பிறகு இரவிலேயே விடுவித்தனர். இந்த சம்பவம் நடந்தபோது திவ்யாவின் கணவர் அன்பரசன் முசிறி வழியாக காரில் சென்று கொண்டிருப்பது தெரிந்தது. தகவலின் பேரில் முசிறி போலீசார் அன்பரசனை வழிமறித்து முசிறி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அவரிடம் விசாரணை நடத்திய பிறகு அதிகாலையில் அவரையும் விடுவித்தனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் நிலையில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக இந்த பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. திவ்யா வீட்டில் சோதனை நடந்தபோது ஜீயபுரம் காவல் உதவி ஆணையர் பாலச்சந்தர், ஆய்வாளர் குணசேகரன் தலைமையிலான போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். திவ்யா வீட்டின் முன் குவிந்த அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தொடர்ந்து காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் விடிய விடிய அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.